பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? எவ்வளவு ஒரு அழகான இடத்துல நின்று இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இது சேலம் பகுதியில் இருக்கிற ஒரு அழகான மலைத்தொடர், பச்சை பசுமை நிறைந்த ஒரு அழகான இடம். ஆண்டவர் படைத்த இப்படிப்பட்ட ஒரு அழகான இடத்துல நின்று இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஆமேன். இன்றைக்கு நெகேமியா எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துடைய கடைசி பகுதியை வாசிச்சு நாம் ஜெபிக்க போகிறோம்.
விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பெலன் என்றான்.
ஒரு வார்த்தை கர்த்தர் நம்மை கொடுத்து பலப்படுத்துகிறார். விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாயிருங்க, அதுதாங்க உங்களுக்கு பலன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, பாடுகளும் உபத்திரவங்களும் தோல்விகளும் நெருக்கங்களும் துன்பங்களும் கண்ணீரும் நிறைந்த ஒரு வாழ்க்கை, அப்படிப்பட்ட ஒரு உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை சுற்றி நடக்கிற காரியங்கள் எல்லாம் நமக்கு எதிராக இருக்கிறது போல தெரியும். அநேக நேரங்களில் கைவிடப்பட்டதை போல தெரியும். அநேக நேரங்களில் ஏன் என் வாழ்க்கையில இவ்வளவோ பாடுகள் என்று சொல்லி அங்கலாய்க்கிற ஒரு நிலைமை கூட வரும். ஆனால் சூழ்நிலைகள் எப்படி வேணாலும் இருக்கலாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, என்னோடு கூட இருக்கிறவர், நான் ஆராதிக்கிறவர் பெரியவர். அவருடைய சித்தம் இல்லாம, அவருடைய அனுமதி இல்லாம என்னுடைய வாழ்க்கையில எதுவும் எப்போதும் நடக்க போகிறதில்லை என்ற நிச்சயமும் விசுவாசமும் நமக்குள்ள இருக்குமானால், அந்த அந்த விசுவாசமும் அந்த நம்பிக்கையும் அந்த நிச்சயமும் நமக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷத்தை கொண்டு வரும். அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாய் சொல்லுகிறார், கர்த்தருக்குள்ள எப்போதும் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க. உங்களுக்கு மறுபடியும் சொல்லுகிறேன், ஆம் தேவ பிள்ளைகளை, பாடுகளையும் பிரச்சனைகளையும் பார்த்து கலங்கி போகாதீங்க. படைத்தவரை நோக்கி பாருங்க. எந்த நிலைமையிலும் மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன் என்று பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்குள்ளே நீங்கள் சந்தோஷமா இருக்கும்போதுதான் ஒரு புது பலன், ஆண்டவர் கொடுக்கிற பலன் நம்மை நிரப்பும். நாம் சோர்ந்து போகும்போது நம் பலவீனப்பட்டு போகும், நம்ம ஆவி பலவீனப்பட்டு போகும், சரீரம் பலவீனப்பட்டு போகும். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற அந்த நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்தை தொடர்ந்து ஓட முடியாம பிசாசு நம்மள முடக்கிடுவான். தேவ பிள்ளைய, ஒருவேளை அந்த வார்த்தை கேட்க உங்கள் வாழ்க்கையில கூட ஒரு கண்ணீரின் மத்தியில உட்கார்ந்து அந்த வார்த்தை கேட்கிறீங்களா? ஒரு உபத்திரவத்தின் மத்தியில ஆண்டவரை நான் சோர்ந்து போயிருக்கிறேன்னு கேட்கிறீங்களா? இப்ப நம்ம ஜெபிக்கும் பொழுது அவர் கொடுக்கிற பலன் உங்களை நிரப்பும். அவர் கொடுக்கிற அந்த விசுவாசமும் நம்பிக்கை உங்கள் இருதயத்துல காணப்படுமானால் எந்த நிலைமையிலும் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருங்க. உங்களை அவர் பலப்படுத்தி நடத்துவார். அஹ் சந்தோஷமா இருக்கிறீங்களா? மறுபடியும் நம்ம ஜெபிக்க போகிறோம். இன்னைக்கு விசுவாசத்தோடு ஜெபிக்க போகிறோம். இது வரைக்கும் நீங்க முடங்கி போய் பலவீனப்பட்டு ஏதோ ஒரு காரியத்துல நீங்க அழுத்தப்பட்டு உட்கார்ந்துருந்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டு ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, என்னை படைத்தவர் என்னை நடத்தி கொண்டிருக்கிற என்ற நம்பிக்கையோடு கூட விசுவாசத்தோடு கூட சந்தோஷமா நல்ல கர்த்தரை ஆராதித்து மகிழ்ச்சியோடு துதிங்க. ஒரு புது பலன் உங்களை நிரப்பும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரையா. உமக்குள்ளே நாங்கள் மகிழ்ச்சியா இருக்க எங்கள் இருதயத்தை ஆயத்தப்படுத்தும், தகுதிப்படுத்தும். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் தேவன் கொடுக்கிற ஒரு மகிழ்ச்சி நிரம்பட்டும், பலன் நிரம்பட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.